الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد أن بكل يا سهود الغلي تايمار غلي سهود الغلي السلام عليكم ورحمة الله وبركاته عندنا مر سرند ما نمت إن عند فرارتني நரக விடுதலையை பெற்றுத்தரும் ஒரு பிரார்த்தனை நாம் இந்த துவாவை என்ன செய்வது எல்லோருமாக இன்னி வ மீட்டிக்கொள்வது அவ்வாஹும் وحمله عرشك واشهد من في السماوات ومن في الارض انك انت الله لا اله الا انت وحدك لا شريك لك وأشهد أن محمدا عبدك ورسولك اللهم إني أشهدك

لا إله إلا أنت وحدك لا شريك لك وأشهد أن محمدا عبدك ورسولك اللهم إني أشهدك

وحدك لا شريك لك وأشهد أن محمدا عبدك ورسولك فقام سليمان اللهم إني أشهدك وأشهد ملائكتك وحملة عرشك واشهد من في السماوات ومن في الارض واشهد من في السماوات ومن في الارض انك انت الله لا اله الا انت وحدك لا شريك لك وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُكَ وَرَسُولُكَ تلمة اللهم إني أشهدك وأشهد ملائكتك وحملة عرشك وأشهد من في السماوات ومن في الأرض أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأشهد أن محمدا عبدك ورسولك نور دل باقام اللهم إني أشهد وأشهد ملائكتك وحملة عرشك وأشهد من في السماوات ومن في الأرض أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأشهد أن محمدا عبدك ورسولك سر إبى يا رسولنا دعاء ملهم يا إلهي ورحمة الله تعالى من دارو ونشاهد بانغ باب எல்லாம் தெரிஞ்ச வார்த்தைகள் தான் வார்த்தைகள் வந்து புதிய வார்த்தைகள் சொல்றதுக்கு இல்ல எல்லாம் பெரும்பாலும் நாங்கள் துவாக்கல்ல தெரிந்த வார்த்தைகள் சொல்லுங்க பார்த்து பார்த்து கொஞ்சம் இல்லை பெண்கள் பகுதியிலும் என்ன செய்ய பொறுப்பா இருந்து மரணம் மரணம் கேளுங்க அந்த பகுதி உங்களுக்கு பெரும்பாலும் லேசான பகுதி தான் கொஞ்சம் பாருங்க தெரிய பார்த்து சொல்லுங்க அப்படிதான் மண் சமாவாதி திரும்ப சொல்லுங்க நீங்க திரும்ப சொல்லுங்க சொல்லுங்க கொஞ்சம் தேவைக்கட பாத்துக்கோங்க தேவைடா பாருங்க வார்த்தைகள் மறுதான் பாருங்க பிரச்சனை இல்லை وأشهد ملائكته وحمله أرشده وأشهد من في السماوات ومن آه. أنك أنك الله لا إله وأن محمد وأشهد وأشهد أن محمدا

முஹம்மதன் அப்துக்க அப்து சொல்லுங்க ஆஹ் வேற தவறு அந்த வந்துச்சுன்னா என்ன செய்யுங்க பார்த்து பார்த்து சொல்லுங்க பிரச்சனை இல்ல சில வார்த்தைகள் அப்படி ஒரு முயற்சி செய்யுங்க முயற்சி செய்யறது தானே

சாட்சியாக்குகிறேன் உஷ் ஹீது க அடுத்து வ உஷ் ஹிது அர்த்தம் ஆ மேலும் சாட்சி ஆக்குகிறேன் மல இ யாரை உனது மலக்குகளை உனது மலக்குகளை சாட்சியாக ஆக்குகிறேன் வஹமலத அரிசிக்க அண்டென்ன உனது அரிசி சுமக்கும் அரசை சுமப்பவர்கள் அண்டா யார் இது அவங்க யாராவது மலக்குகள் உனது அரசை சுமக்கும் மலக்குகளையும் சாட்சி ஆக்குகிறேன் அடுத்து வ உ என்ன அர்த்தம் மேலும் சாட்சியாக ஆக்குகிறேன் மன்ஃபிஸ் சமாவாத்தன்டா வானில் உள்ளவர்களை அடுத்து வமெம் ஃபில் ஆரோ அண்டா என்ன பூமியில் உள்ளவர்களை சாட்சி ஆக்குகிறேன் இவ்வளவு பெரிய ஒரு சாட்சி எதற்கு சுபயானதா அதை நீங்க பார்க்கணும் இவ்வளவு பெரும் ஒரு ஒரு சாட்சி எதற்கு அன்னக அன்னக அந்த அந்த நிச்சயமாக நீதான் உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை நீ ஒருவன் நீ தனித்தவன் உனக்கு எந்த ஒரு இணையும் இல்லை அப்படிதான் மகத்தான சாட்சி இல்லையா நீங்கள் பேரும் சாட்சி தான் எனவே வ அஷ்ஹது அடுத்து வ அஷ்ஹது அப்படினா நான் மேலும் சாட்சி கூறுகிறேன் அன்ன முஹம்மதன் ஜேமா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வ அவர்கள் عبدுக உனது அடியாரும் யாரும் என்னும் உனது தூதரும் ஆவார்கள் அப்ப எனவே இந்த இந்த துவாவுடைய சிறப்பை நபி ஸல்லல்லாஹு அவர்கள் ஸல்லம் சொல்லும்போது என்ன சொல்கிறார்கள் என்றால் இதை ஒரு முறை சொல்லும் போது இதை ஒரு முறை சொல்லும் போது ஒருவர் அவரது அவர் உடைய உடல் அவர்ல மூன்றில் ஒரு பகுதியை அல்லாஹ் நரகில் இருந்து விடுதலை செய்கிறான் இரண்டு முறை ஓதும் போது அவரின் இரு பகுதிகளை அல்லாஹ் நரகிலிருந்து விடுதலை செய்கிறான் மூன்று முறை ஓதும் போது அல்லாஹு தலா அவரை முழுவதுமாக நரகில் இருந்து விடுதலை செய்கிறான் அவரை முழுவதுமாக நரகில் இருந்து விடுதலை செய்கிறான் இது ஒரு சகை என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி இந்த செய்தி வந்து காலையில் மாலையில் ஒரு துவாவை ஓதும் அந்த துவா அல்ல இது இது பொதுவாக வரக்கூடியது இது நீங்க எப்போதும் ஓதலாம் இந்த காலை மாலையுடைய அந்த ரிவாயத்தில் விமர்சனங்கள் இருக்கின்றன அதனுடைய தரம் சம்பந்தமாக ஆனால் இது வந்து ஒரு சகைகான ஆதாரப்பூர்வமான செய்தி அப்போ இது இந்த துவாவை பொறுத்தவரையில் இதை நாம் எப்போதும் இதை ஓதலாம் இதை நாம் எப்போதும் கூறலாம் என்ற ஒரு ஒரு சிறப்பான எனவே இதை நாம் மூன்று முறை ஓதுவதை நாம் வளமையாக்கி கொள்ள வேண்டும் மூன்று முறை ஓதுவது என்பது அவரை நரகிலிருந்து என்ன செய்யக்கூடியது விடுதலை செய்யக்கூடியது அப்படிதானே அல்லாஹ் ஒருவருக்கு நரக விடுதலை அளித்து விட்டால் அவருக்கு நரகம் ஹராம் அல்ல ஒருவருக்கு நரக விடுதலை அளிக்கிறான் என்றால் என்ன அர்த்தம் அவருக்கு நரகம் ஹராமாக்கப்பட்டு விட்டது அந்த அடிப்படையில மிக முக்கியமான வார்த்தைகளை கொண்ட ஒரு நரகை விட்டு காக்கக்கூடியது என்னதான் ஏகத்துவம் ஓரிட் கொள்கை அதுதான் ஒரு ஒருவரை நரகத்தை நரகை விட்டு காக்கும் அவ்வளவு முக்கியமான வார்த்தைகளை உள்ளடக்கிய ஒரு பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருக்கிறது வினைவின் அருமையான சகோதரர்களே இப்போ நாம் இதை மரணம் விட்டு ஓதி வருவதில் என்ன செய்ய வேண்டும் ஒரு மிகப்பெரிய கவனம் எடுக்க வேண்டும் நாம் அல்லாஹுவை சாட்சியாக ஆக்குகிறோம் அவனது மலக்குகளை சாட்சியாக ஆக்குகிறோம் அரிசை சுமக்கும் வானவர்கள் என்ற யாரு அல்லாவுக்கு மிக நெருக்கமான வானவர்கள் அரிசை சுமக்கும் வானவர்கள் யாரு அல்லாவுக்கு மிக நெருக்கமான வானவர்கள் முஸ்லிம்ல ஒரு ஹதீஸ் எப்படி வருது என்றால் அல்லா ஒன்றை தீர்ப்பளித்து விட்டால் அல்லாஹ் ஒன்றை தீர்ப்பளித்து விட்டால் அரிசை சுமக்கும் வானவர்கள் தான் முதல்ல தஸ்மீக செய்கிறார்கள் எப்படி அரிசை சுமக்கும் வானவர்கள் முதலில் தஸ்மீக செய்வார்கள் அதற்கடுத்து அடுத்து வானத்தில் உள்ளவர்கள் தஸ்மீக செய்வார்கள் அதற்கு அடுத்து வானில் உள்ளவர்கள் தஸ்மீ செய்வார்கள் இப்படி அந்த தஸ்மீஹ துனியாவுடைய அந்த வானம் அதில் உள்ள மலக்குகள் வரை அப்படி தஸ்மிக் வரும் அதன் பிறகு கேட்பார்கள் அல்லாஹ் எதை என்று கேட்பார்கள் அப்ப அரிசை சுமக்கும் வானவர்கள் அந்த கட்டளையை அடுத்து வானவர்களுக்கு அதை அறிவிப்பார்கள் அவர்கள் அடுத்து வானில் உள்ளவர்களுக்கு அறிவிப்பார்கள் இப்படி நாம் ஒரு செய்தியை முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே பார்க்கிறோம் அடுத்து உங்களுக்கு தெரியும் குரான் அல்லா சொல்கிறான் அல்லதீன அந்த ويؤمنون به ويستغفرون لمن في الارض ان الله تعالى சொல்ல கூடிய அந்த வசனத்தை நீ எடுத்தீங்கன்னு சொன்னா அதாவது அரிசை சுமக்க கூடிய வானவர்கள் ரப்பை தஸ்பீஹ் செய்கிறார்கள் ரப்பை தஸ்பீஹ் செய்கிறார்கள் அதேபோன்று அவனை ஈமான் கொள்கிறார்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள் பூமியிலுள்ள உள்ள மூமினானவர்களுக்கு அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் அதே போன்று அவர்களுக்காக என்ன செய்கிறார்கள் செய்து நேர்வழியிலே பயணிக்கக்கூடியவர்களுக்காக அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள் அவர்கள் அதுவாவிடத்தில் எப்படி பிரார்த்திக்கிறார்கள் உனது ரஹ்மத்தும் உனது இல்மும் விசாலமானது எனவே தாபு சபீல தௌபா செய்பவர்களையும் உனது வழியில் பயணிப்பவர்களையும் நீ மன்னிப்பாயாக என்று மலக்குகள் பிரார்த்திக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் அந்த அரசை சுமக்கும் வானவர்கள் சம்பந்தமான செய்திகளை பார்க்கிறோம் அவர்கள் மிக பிரமாண்டமானவர்கள் குர்ஆன் நமக்கு சொல்கிறது அதை நாம் ஈமான் கொள்ள வேண்டும் குர்ஆன் அரசை சுமக்கும் வானவர்கள் என்று குர்ஆன் சொல்கிறதா சஹாபாக்கள் அல்லாவுடைய தூதரிடம் இருந்து அதை ஈமான் கொண்டார்கள் நம்பிக்கை கொண்டார்கள் எனவே நாம் அந்த வழியிலே பயணிக்கக்கூடிய நாம் குரான் சொல்கிறது நாம் அதை அவ்வாறே ஈமான் கொள்ள வேண்டும் நம்பிக்கை கொள்ள வேண்டும் எனவே அந்த அடிப்படையிலே இந்த மகத்தான துஆ நரக விடுதலையை பெற்றுத்தரக்கூடியது மூன்று தடவை நாம் இதை ஓதுவதன் மூலமாக அந்த சிறப்பை அடைந்து கொள்ள முடியும் எனவே இறுதியாக ஒரு முறை நாம் இந்த துவை மீட்டுவிட்டு இந்த பாடத்தை நாம் நிறைவு செய்வோம் அல்லாஹும்ம இன்னி உஷ்ஹிதுக واشهد ملائكتك وحمله ارشك واشهد من في السماوات ومن في الارض انك انت الله لا اله الا انت وحدك لا شريك لك واشهد ان محمدا ورسوله. عبدك ورسولك إن حديث أبو نول الحاكم، عن الحديث إن آية تطلعت إلى وداد إلى إدم بركودية سيد يا هند سيد دعاء وآخر دعوانا أن الحمد لله رب العالمين